வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் இருபத்தி நான்கு. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் அகல பழகினால் நெகிழும் உறவுன்னு ஒரு சொலவடை இருக்குது, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கேள்விப்படாம என்ன? உறவுக்காரங்க கிட்ட ரொம்ப நெருங்கவும் கூடாது, ரொம்ப தள்ளி போயிடவும் கூடாது. அதுக்குத்தான் சொல்லுவாங்க அகல பழகினால் நெகிழும் உறவுன்னு. இதையே இன்னொரு சொலவடையும் சொல்லுவாங்க, அகலாது அணுகாது தீக்காய வேண்டும் அப்படிம்பாங்க.
ஆமாங்க, அதுவும் கரெக்டு தானே. குளிருக்கு நல்லா கத கதன்னு இருக்குங்கிறதுக்காக நெருப்பு மேலேயா போய் விழுவாங்க? உறவுக்காரங்களும் அப்படித்தான்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் கல்யாணம் கார்த்தியில உறவுக்காரங்களோட நீ கூடும்போது அப்ப ஞாபகம் வச்சுக்கணும். அது சரி, அக்கா இருக்கிற வரைக்கும் தான் மச்சா உறவு செல்லும். இது நீ கேள்விப்பட்டிருக்கியோ?
ஆ ஆமாம் ஆமாம், உண்மைதானே அது. அக்கறையில் படர்ந்த பா பாகற்காய்க்கு இக்கரையில் பந்தலிடுவானே அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது சரி, அக்காளை பழித்த தங்கை அவிசாரின்னு கூட திருநெல்வேலி பக்கத்துல சொல்லுவாங்க.
ஆமாங்க, அக்காங்கிற மரியாதை இருக்க வேண்டாமா? அதான் அப்படி சொல்கிறாங்க.
சரிதான்.